அந்த அம்பேத்கருடைய பிறந்த நாள் இதுவை வந்து மறக்கடிக்க பண்ணணும்னு சொன்னால் அந்த நாளில் தான் இந்த டிசம்பர் 6 அன்னைக்கு வந்து பாபர் மசூதி இடிக்கணுன்றது தான் அவங்களுடைய திட்டம். அரசு பாஜக வந்து இடிக்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா அவங்க எப்போவோ பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் அதை வச்சு நாடு முழுவதும் கலவரம் ஏற்படுத்தி நாடு முழுவதும் கலவரத்தின் மூலமாக அரசியலை அவங்க வந்து ஆழமாக மக்களுக்கு கொண்டு போகணுன்றதுக்காக தான் அவ்வளோ நாள் கடத்துது. அங்கே என்ன நடக்க போகுதுன்றது உளவுத்துறைன்னு ஒன்று இருக்குது இல்லையா? அப்போ அந்த உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் வந்து முழுக்க ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்கல்ல. அப்போ எல்லாம் கூட்டு களவாணியாக தான் இருந்திருக்காங்க. இந்த பாஜக ஆர்எஸ்எஸை ஒழிக்கணுன்றதுக்காக காங்கிரஸ் ஏதோ உத்தம புத்திர மாதிரி நம்ம பார்த்துட்டு
அது எப்படிங்க 5 பேர் கொண்ட நீதிபதிகள் வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்கும்போது அப்போ அவங்களுக்குள்ள எல்லாம் பேசி முடிவெடுத்து தானே ஒரு தீர்ப்பு எழுதுவாங்க.
எல்லாம் இந்த நீதிபதிகள்லாம் வானத்திலிருந்து குதித்த தேவ தூதர்களா? ஏற்கனவே கிரிமினல் கேஸில் அட்டன் பண்ணி காசு வாங்கிட்டு ஒருத்தன் கொலை பண்ண, கொலை பண்ணியா கொலை பண்ண, இருந்தாலும் என்னை காப்பாற்றணும், 10 லட்சம் கொடு 20 லட்சம் கொடுன்னு சொல்லிட்டு அப்படி கொலை குற்றவாளிகளுக்கு ஆதரவாக வாதாடி ஆஜராகி அந்த கொலை குற்றவாளிகளை விடுதலை செஞ்ச ஒரு கொடூர தன்மையில் உள்ளவனுங்க தானே அங்கே நீதிபதியை போய் உட்காடுறானுங்க.
அந்த 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வுல ஒருத்தர் இஸ்லாமியர் தான்.
ஏன் இருக்கக்கூடாதான்? ஒரு சமூகத்தினுடைய இடத்தை, ஒரு சமூகத்தினுடைய வணக்க வழிபாட்டு தலத்தை அழித்து அந்த இடத்தில் எழுப்பப்பட்ட ஒரு அசிங்கமான சின்னமாக தான் என்னுடைய பார்வைக்கு போகிறோம். ஜனாதிபதிக்கு ஏன் கொடுக்கல அழைப்பு? அவங்கள வந்து ஏன் திறப்பு விழாவுக்கு முதன்மை கூப்பிடல? இந்து என்ற பெயர் சொல்லே வந்து ஆங்கிலேயர்களால் வைக்கப்பட்ட சொல்லுன்னு இவனுங்களே சொல்லிக்குவானா. ஆனால் இந்துக்களே ஒன்று கூடுங்கன்னு வாங்கலாம். ஆனால் சனாதனத்தின் அடிப்படையில் தான் சட்டத்திட்டங்கள் கொண்டு வரணும்னு வாங்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள் முரண்.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு tada rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
1992 டிசம்பர் 6 என்பது இந்தியாவில் ஒரு கருப்பு நாள். அதிலும் குறிப்பாக பாபர் மசூதி இடிப்பு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சம்பவம் இந்திய இறையாண்மையை அப்போது ஒரு கேள்விக்குறியாக்கியது. ஸோ இந்து கரசேவர்கள் என்று அழைக்கக்கூடிய பாஜக, விஹெச்பி, ஆர்எஸ்எஸ், அப்புறம் இந்த சங் பரிவார் அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் எல்லோருமே வந்து அயோத்தியில் இருந்த பாபர் மசூதியை வந்து தகர்த்தெறிந்தாங்க. கருப்பு நாளாக இன்று வரைக்குமே வந்து மதச்சார்பின்மையை பின்பற்றக்கூடிய மக்களால் வந்து அது வந்து அனுசரிக்கப்படுது. ஒரு வேதனையான ஒரு விஷயம். இன்று அங்கு ராமர் கோயிலை வந்து அமைச்சிருக்காங்க தற்போதைய ஆர்எஸ்எஸ் அமைப்பினர். முதல்ல இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்ட வரலாறு சொல்லுங்கள்.
நிச்சயமாக அது அந்த டிசம்பர் 6 தேர்ந்தெடுக்கப்பட்ட விதம் இருக்குது பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 6. அந்த டிசம்பர் 6 வந்து என்ன நடந்திருக்கு இதுக்கு முன்னாடி?
டிசம்பர் 6 பாபர் மசூதி இடித்தாங்க அவங்க.
இடிச்சாங்க.
அதுக்கு முன்னாடி டிசம்பர் 6ன்னா நம்ம நினைவுக்கு என்ன வரும்?
ஆனால் அம்பேத்கர் நினைவு நாள்னு நினைக்கிறேன்.
அப்போது ஒரு கோடு இருக்குன்னா அந்த கோடை அழிக்க முடியாது, பக்கத்தில் பெருசாக ஒரு கோடு போடுங்கடான்றான். இதுதான் பாசிச சித்தாந்தத்தினுடைய ஒரு மைல்கல் அந்த விஷயம். அப்போது அம்பேத்கர் யாருன்னா அவங்களை பொறுத்தவரையிலும் எதிரி, இந்த பாசிச சித்தாந்தவாதிகளுக்கு எதிரி.
இந்துக்கள்,
அப்போ அந்த அம்பேத்கருடைய பிறந்த நாள் இதுவை வந்து மறக்கடிக்க பண்ணணும்னு சொன்னால் அந்த நாளில் தான் இந்த டிசம்பர் 6 அன்னைக்கு வந்து பாபர் மசூதி இடிக்கணுன்றது தான் அவங்களுடைய திட்டம்.
இந்துத்துவ அமைப்புகள்
இல்லைன்னா அவங்க தேர்ந்தெடுக்கணும்னா டிசம்பர் 7 இடிச்சிருக்கலாம், டிசம்பர் 1 இடிச்சிருக்கலாம், எப்போனா இடிச்சிருக்கலாம் அவங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
திட்டம் பண்ணியிருக்காங்க.
திட்டம் அவங்களுக்கு என்னென்னா டிசம்பர் 6ன்னு சொன்னால் அம்பேத்கர் பிறந்த நாள், அம்பேத்கர் நினைவு நாள், அம்பேத்கர் நினைவு நாள்ன்ற மாதிரி நாடு முழுக்க இருக்குது. அப்போ அம்பேத்கர் நினைவு நாள்ன்றதை மறக்கடிக்கணும் மக்கள் மனசில். அப்போ டிசம்பர் 6க்கு தான் நம்ம அந்த பாபர் மசூதி இடிக்கிற தேதியை வந்து குறிச்சது. இதுதான் வந்து சனாதனத்தினுடைய சூழ்ச்சிகள்ன்றது. இதுவரையிலும் யாரும் அதை பற்றி இது பண்ணுறதே பாருங்க இல்லை. டிசம்பர் 6 அப்போ அதுதான் அவங்களுடைய சூழ்ச்சி. அப்போ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க இடிக்கணும்னு சொன்னால் எப்போ இடித்து போட்டிருக்கலாம். யார்? அரசு பாஜக வந்து இடிக்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா அவங்க எப்போ பண்ணிகிட்டு இருக்கலாம். ஆனால் அதை வச்சு நாடு முழுவதும் கலவரம் ஏற்படுத்தி நாடு முழுவதும் கலவரத்தின் மூலமாக அரசியலை அவங்க வந்து ஆழமாக மக்களுக்கு கொண்டு போகணுன்றதுக்காக தான் அவ்வளோ நாள் கடத்துனது அவங்க. ஏன்னு சொன்னால் அதை வந்து பார்த்திங்கன்னா 1956க்கு பிறகே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒவ்வொரு அது காங்கிரஸ் ஆட்சியிலேயும் கூட சரி, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்ளே போய் ராமர் சிலையை வைக்கிறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது, அது பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து அவங்களுடைய கட்டுப்பாடு. ஆனால் அவங்க எப்போவும் இடிக்க முடியலாம். ஆனால் அந்த ஒவ்வொரு காலகட்டத்தில் நாங்கள் இடிக்கிறோம்னு சொல்லி கிளம்பணும். அப்போது சில பல எதிர்ப்புகள் வரும். அந்த எதிர்ப்புகள் யார் பண்ணுறாங்களோ அவங்கள பிடிக்கணும், ஜெயிலில் போடணும். மறுபடியும் ஒவ்வொரு கட்டத்தில் மறுபடியும் அதை இடிக்கணும்னு சொல்லுவோம். மறுபடியும் யார் அதை எதிர்ப்பு, யார் அதை கடுமையாக இது பண்ணுறா, அவங்களெல்லாம் இனம் கண்டு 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 அப்படி இப்படி இப்படியே பிடிச்சி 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 உள்ளே போகணும். இதுதான் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தமாக இருந்தது. அதனுடைய எதிரொலி தான் காங்கிரஸ் ஆட்சியில் 1992 டிசம்பர் 6 அன்னைக்கு முழுக்க இடிச்சுது. இப்போ வந்து நம்ம வந்து அப்போ பிஜேபி சென்ட்ரலில் இல்லை, காங்கிரஸ் தான் இருந்தது. அதுவும் இப்போ நரசிம்மராவ் தான் பிரதமராக இருந்தார் இல்லைங்களா? அப்போது நரசிம்மராவ் நினச்சிருந்தானா இராணுவத்துக்கு ஒரு உத்தரவு போட்டுனா இராணுவம் வந்து ஃபுல்லாக வந்து ரவுண்ட் பண்ணிட்டு இருக்கலாம்,
ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்தை ஏற்பாடு பண்ணிக்கலாம்.
ஏற்படுத்தியிருக்கலாம்.
ஆனால் இருந்தாலும் அவங்க போலீஸ் குவிக்கப்பட்டிருந்தாங்களே ஸ்டேட் கவர்மெண்ட்னால.
எங்க எங்கே நல்லா தெரியும் ஸ்டேட் கவர்மெண்ட்டு பாஜக கவர்மெண்ட்டுன்னு. அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டு என்ன பண்ணுவான்றது மத்திய பாஜக இதுக்கு காங்கிரஸுக்கு தெரியாதா? பிரதமருக்கு தெரியாதா? உள்துறை அமைச்சகத்துக்கு தெரியாதா? அங்கே என்ன நடக்க போகுதுன்றது உளவுத்துறைன்னு ஒன்று இருக்குது இல்லையா? அப்போ அந்த உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் வந்து முழுக்க ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்கல்ல. அப்போ எல்லாம் கூட்டு களவாணியாக தான் இருந்திருக்காங்க. நாம் இன்றைக்கி வந்து ஏதோ இந்த பாஜக ஆர்எஸ்எஸை ஒழிக்கணுன்றதுக்காக காங்கிரஸ் ஏதோ உத்தம புத்திர மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அவங்க எல்லா இன்டெலிஜென்ஸ் உட்பட எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னு சொன்னால் அந்த நேரத்தில் பார்லிமெண்ட்டில் இந்திய தேசிய லீக்கினுடைய தலைவர் சுலைமா அதாவது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தலைவராக வந்து சுலைமான் சேட் இருந்தார். சுலைமான் சேட் வந்து பேசும்போது என்ன சொல்கிறாரு, you are a political fraud அப்படின்றார். யார்? பிரதமரை பார்த்து. அப்போ இத்தனைக்கு வந்து முஸ்லீம் லீக் வந்து காங்கிரஸ் கூட கூட்டணின்னு தான் அமைச்சர் இது எம்பியாக இருந்தாங்க, புரியுதுங்களா? கூட்டணி கட்சியாக இருந்தால் கூட பிரதமரை பார்த்து வைச்ச கேள்வி அவராக தான், you are a political fraud, நீ வந்து என்னை அரசியல் துரோகம் பண்ணிட்ட நீங்கள் அப்படின்ட்டு. நீ வந்து உடுத்துகிற உடை வந்து நீ வந்து வெள்ளையாக இருக்க தவிர உன்னுடைய கச்சை வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குன்றது நீ உணர்த்திட்டே எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சனம் பண்ணுறார். அதன் பிறகு தான் முஸ்லீம் லீக்குள்ளவே குழப்பத்தை காங்கிரஸ் ஏற்படுத்தி அவர் தலைவர் தான், அவர் தான் இருக்கார், அவரை நீக்கிறாங்க தலைவராக இருந்து. அதுக்கப்புறம் வெளியே வந்து தான் அவர் இந்திய தேசிய லீக்குன்னு ஆரம்பிக்கிறார் கட்சி.
முன்னாடி எல்லாமே ஒன்றா இருந்த அமைப்பா?
எல்லாமே ஒன்றா இருந்து அப்போ வந்து அப்போ இந்தியாவிலே வந்து கடுமையான முறையில் வந்து எதிர்ப்பை வந்து பதிவு வச்சது சுலைமான் சேட் மட்டும்தான். அப்போ இந்த கட்சிகள் எந்த கட்சிகளும் இல்லை. அப்போ இந்தியா முழுக்க வந்து முஸ்லீம் லீக் மட்டும்தான் இருந்தது. அடுத்தது அசதினுடைய ஒய்எஸ்சி இருக்கார் இல்லையா, அவங்க அப்பா இருந்தார். அவங்க அப்பா கூட அன்றைக்கி காங்கிரஸ் கூட தான் இருந்தார். இது கடுமையான முறையில் எதிர்ப்பு தெரிவிக்கல. அசதின் ஒய்எஸ்சியோ அசதினுடைய அப்பாவோ கடுமையாக காங்கிரஸை எதிர்க்கவே இல்லை, அமைதியாக கடந்து தான் போனாங்க. ஆனால் சுலைமான் சேட் மட்டும்தான் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். அதனால தான் அவரை முஸ்லீம் லீக் தலைவராக இருந்து நீக்கிறாங்க. அவரை யார்? முஸ்லீம் லீக்கை ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, நீ இருந்தாலும் வந்து பார்லிமெண்ட்டில் ஒரு பிரதமரை, நம்ம கூட்டணி கட்சி பிரதமரை இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரை நீக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து தான் அவர் இந்திய தேசிய லீக்குன்னு ஒன்று ஆரம்பிக்கிறார் கட்சியை, புரியுதுங்களா? அப்போ இந்த ஆர்எஸ்எஸ் வந்து அவங்களுடைய பிளான்டு ஒர்க்கே வந்து க்ளீனாக வந்து பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த டிசம்பர் 6 வந்து அந்த பாபா சாஹேப் அம்பேத்கருடைய நினைவு நாள் அன்னைக்கு தான் நம்ம செய்யணும். அப்போ செஞ்சோன்னு சொன்னால் அப்போது அப்படியே ஒரு கால் ரெண்டு தரப்பும் வந்து அடிச்சுக்கிட்டு சாகட்டும். அதாவது இவனுங்க நினைவு தினம் கொண்டாடுவானுங்க, அவனுக்கு பாபர் மசூதி இடிப்பு தினம் கொண்டாடுவானுங்க. அப்போ ரெண்டுத்துக்குள்ளே கிளாஷ் ஆகி சாகட்டும், அதாவது தலித்துகளும் முஸ்லீம்களும் சாகட்டும். இதுதான் சனாதன கோட்பாட்டு கொள்கைவாதிகளுடைய திட்டமாக இருந்தது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் டிசம்பர் 6 அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க, புரியுதுங்களா? இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எல்லாமே என்ன சொல்கிறாங்க, பெரும்பாலும் இப்போ பாபர் மசூதி சர்ச்சைக்குரிய பாபர் மசூதி இடம்னு இருந்தது. அப்புறம் பாபர் மசூதி சர்ச்சைக்குரிய இடம் இருந்து இப்போ ராம ஜென்ம பூமி இடமா மாறிடுச்சு அது. ஆனால் பாபர் மசூதி இருந்ததுக்கு உண்டான அடையாளம் இருக்குது, பாபர் மசூதி இடிப்பேன்னு சொன்னதுக்கு உண்டான பிரச்சாரம் பண்ணதுக்கு உண்டான அடையாளம் இருக்குது. பாபர் மசூதியை நாங்கள் இடிச்சிக்கிறதுக்கு போகிறோம்னு சொன்னதுக்கு பிரச்சாரம் பண்ணதுக்கு உண்டான அடையாளம் இருக்குது. பாபர் மசூதி இடித்ததுக்கு உண்டான அடையாளம் இருக்குது. ஆனாலும் அந்த தீர்ப்பு என்ன ஆகுது, அதாவது பாபர் மசூதி இடித்தது தவறுன்னு சொல்லிட்டு கல்யாண் சிங் உட்பட அத்தனை பேரும் வந்து ஒரு நாள் கடுந்த காவல் தண்டனையை வந்து கொடுத்ததுக்கு உண்டான ஆதாரம் இருக்குது. எல்லாமே ஆதாரம் இருக்குது.
ஆனாலும் அந்த இடம் வந்து பாபர் மசூதி இடம் இல்லை, அது ராமஜென்ம பூமி இடம் தான் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லக்கூடிய நிலை தான் இங்கே நிகழ்ந்துட்டு இருக்கு. எவ்வளோ கொடூரம் அது.
அதாவது ஒரு கருத்தை வந்து வலிஞ்சு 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 திணிச்சுக்கிட்டே இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்படி தான் இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு
ஆனால் அதாவது இவ்வளோ ஆதாரம் இருக்குங்க. அப்போ நீங்கள் தீர்ப்பு எப்படி சொன்னீங்க? அப்போ இது ஜனநாயகத்துக்கு ஏற்பட்ட படுகொலையாக தான் நான் பார்க்குறேன். ஜனநாயக, அதாவது இந்தியா ஒரு மதச்சார்பற்ற சக்தி, இந்தியா ஒரு ஜனநாயக நாடுன்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீதிமன்றம் மூலியம். அப்போ நீதிமன்றம் தான் இதுக்கு முக்கிய காரணம். அப்போ நீதிமன்றத்தை நீங்கள் விலை கொடுத்து வாங்குறீங்க. விலை கொடுத்து வாங்கி நீங்கள் சொல்கிற நீங்கள் தீர்ப்பு அவங்க சொல்கிற, நீங்கள் எழுதி கொடுத்து அவங்க வாசிக்கிறாங்க. இவனு
அது எப்படிங்க 5 பேர் கொண்ட நீதிபதிகள் வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்கும்போது அப்போ அவங்களுக்குள்ள எல்லாம் பேசி முடிவெடுத்து தானே ஒரு தீர்ப்பு எழுதுவாங்க.
எல்லாம் இந்த நீதிபதிகள்லாம் வானத்திலிருந்து குதித்த தேவ தூதர்களா சொல்லுங்கள்? ஏற்கனவே கிரிமினல் கேஸில் அட்டன் பண்ணி காசு வாங்கிட்டு ஒருத்தன் கொலை பண்ண, கொலை பண்ணியா கொலை பண்ண, இருந்தாலும் என்னை காப்பாற்றணும், 10 லட்சம் கொடு, 20 லட்சம் கொடுன்னு சொல்லிட்டு அப்படி கொலை குற்றவாளிகளுக்கு ஆதரவாக வாதாடி ஆஜராகி அந்த கொலை குற்றவாளிகளை விடுதலை செஞ்ச ஒரு கொடூர தன்மையில் உள்ளவனுங்க தானே அங்கே நீதிபதியை போய் உட்காடுறானுங்க. ஏதோ அவனுங்க ஏதோ பத்திரமாட்டு சங்கம் மாதிரி சொல்கிறீங்க, அவங்க எந்த தப்பும் செய்ய மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, அல்ல அவங்களுக்கு ஒரு பொருளாதார உதவி, அல்லது அவங்களுக்கு வேறு எதனா அரசு ரீதியான வந்து ரிட்டையர்ட் ஆன பிறகு எதனா இன்னும் பல சில சலுகைகள் கிடைக்கும்னு சொன்னால் நாதாரிங்க எல்லாம் செஞ்சுட்டு போவானுங்க. இல்லை, நம்ம எம்ஆர் ராதா என்ன சொல்கிறாரு? நீதிபதிகள் யாரும் உத்தம புத்தகம் இல்லை, எல்லாம் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக ஆஜராகி வாதாடி வெற்றி பெற்று நீதிபதியாக உட்காந்து வந்தான், அவனை போய் உத்தம புத்திரன் பார்க்காதீங்கடான்னு எம்ஆர் ராதா.
ஓகே, அவர் ஒரு பகுத்தறிவு கொண்டு சொல்லியிருக்காரு.
புரியுதுங்களா? ஆமாம், அவர் இப்போ உண்மை தான். அப்போ அது போன்ற நபர்கள் வந்து எந்த தவறும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி நம்ம வந்து எப்படி சொல்ல முடியும்? அப்போது இன்றைக்கி என்ன நான்
இல்லை, அந்த 5 நீதிபதி கொண்ட அமர்வுல ஒருத்தர் இஸ்லாமியர் தான்.
ஏன் இருக்கக்கூடாதான்?
இல்லை இல்லை, அந்த தீர்ப்பு கொடுத்தவரில் நான் சொல்கிறேன்.
இருக்கட்டும், அவனுக்கும் வயிறு இருக்குல்ல, அவனுக்கும் வந்து மற்றவன் மாதிரி வாழணும்னு ஆசை இருக்கும் இல்லை, அதிகாரம் சாகிற வரையிலும் அதிகாரத்தோடு சாகணுன்ற ஆசை இருக்கும் இல்லையா? சொல்லுங்கள். ஆரிஃப் முகமது கான் கேரளாவுடைய கவர்னர் இருக்கான் இல்லையா?
ஆமாம், இருக்கார் இருக்கார்.
ஷானவாஸ் ஹுசேன் இல்லையா? மத்திய அமைச்சராக இருந்தாப் இல்லையா? முக்தார் அப்பாஸ் நக்வி இல்லையா? இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்காக அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை கருத்துன்னு சொல்லி நம்ம நினச்சிக்க முடியுமா? முஸ்லீம் அப்படி அதெல்லாம் இல்லை. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நபரை அவங்க நியமனம் பண்ணுவாங்க. அந்த ரெண்டு பொம்மை உட்காராங்கன்னா நடுப்புற ஒரு பொம்மையை உட்காருங்க, டேய் அந்த பொம்மை முஸ்லீம் குல்லா தொப்பி போடுற மாதிரி ஒரு பொம்மையை உட்கார வைக்கணும்னா உட்கார வைக்க போகிறாங்க. அதுக்கு உண்டான ஆள் இந்தியாவில் இருக்கான். ஏன்னா தன் இனத்தை தன் கையை தன் கண்ணாலே குத்தணுன்ற மாதிரி ஒரு இது இருக்கு இல்லையா பழமொழி, தன் கையை கண்டு தன் கண்ணாலே குத்து. அந்த மாதிரி சூழ்ச்சிகள் வந்து ஆளாகி தான் இவனுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி தீர்ப்புகள் வழங்கப்பட்டு அந்த தீர்ப்புகள் அடிப்படையில் இப்போ வந்து அங்கே வந்து நீங்கள் கட்டுறீங்க கோயிலுன்னு சொன்னால், அதை இப்போது நீங்கள் வந்து காஞ்சிபுரம் போகிறீங்க, காமாட்சி அம்மன் கோயில் பார்க்குறோம். அது பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட மக்கள் வணங்கக்கூடிய ஒரு வணக்க வழிபாட்டு தலமாக தான் நம்ம பார்ப்போம், ஒரு குறிப்பிட்ட. அதேமாரி மதுரை மீனாட்சி அம்மன், அதேமாரி இந்தியா முழுக்க உலகம் முழுக்க எத்தனையோ கோயில், எல்லா கோயிலையும் அப்படி பார்த்தா ஒரு ஏதோ ஒரு சமூகம், ஒரு குறிப்பிட்ட சமூகம் வணங்கக்கூடிய ஒரு வணக்க வழிபாட்டு தலம்.
எண்ணற்ற கோயில்கள்.
அதேமாரி ஒரு தேவாலயங்களை பார்த்தா ஒரு குறிப்பிட்ட சமூகம் வணங்கக்கூடிய ஒரு சர்ச்சாக தான் நம்ம பார்க்குறோம். அதேமாதிரி ஒரு பள்ளிவாசல் போது குறிப்பிட்ட சமூகம் வணங்கக்கூடிய ஒரு வணக்க வழிபாட்டு தலமாக பார்க்கும்போது, ஆனால் நீ இன்றைக்கி ராமர் கோயில் நீ அங்கே கட்டுற தீர்ப்பை உனக்கு சாதகமாக எழுதிக்கிட்டு, அரசு உன்னுடைய ஊடகங்கள் எல்லாமே உனக்கு சாதகமாக வச்சுக்கிட்டு நீ இன்றைக்கி அங்கே கட்டிட்டு நீ திறப்பு விழா பண்ணால், ரஹீம் நான் போகிறேன் இப்படி பார்க்குறேன் அந்த ராமர் கோயில்னா, அது நிச்சயம் ஒரு சமூகம் வணங்கக்கூடிய ஒரு வணக்க வழிபாட்டு தலமாக என்னுடைய மனசில் ஓடாது. அது ஒரு சமூகத்தினுடைய இடத்தை, ஒரு சமூகத்தினுடைய வணக்க வழிபாட்டு தலத்தை அழித்து அந்த இடத்தில் எழுப்பப்பட்ட ஒரு அசிங்கமான சின்னமாக தான் என்னுடைய பார்வைக்கு போகிறோம். அநாகரிகத்தினுடைய ஒரு சின்னமாக தான் நான் என்னுடைய பார்வைக்கு போகிறோம். எப்படி என்னால் வந்து அதை ஒரு ஏதோ ஒரு சமூகம் வணங்கக்கூடிய வழிபாட்டு தலமாக பார்க்க முடியும்? உலகத்திலைங்க தேவாலயங்கள், பள்ளிவாசல்கள், கோயில்கள் எல்லாமே கட்டப்பட்டிருக்கு. ஆனால் அரசு விழாவாக எவனுமே கொண்டாடினதில்லை.
ஆமாம்,
ராமர் கோயிலுக்கு மட்டும்தான் நீங்கள் அரசு விழாவாக கொண்டாடுறீங்க,
அதாவது இந்தியாவில் இருக்கிற அத்தனை செலிபிரிட்டியும் கூப்பிட்டுருக்காங்க.
கொண்டுருக்காங்க. அதுவும் என்னன்னு சொன்னீங்கன்னா, கேவலத்திலும் கேவலம் என்னன்னு சொன்னீங்கன்னா, அழைப்பு கொடுப்பாங்களாம், ஆனால் வராதிங்க விருந்துக்குன்றாங்க. இது இன்னும் கேவலம் இல்லை.
வெறும்
ஆர்எஸ்எஸ்னுடைய மூத்த தலைவர் யாரும் வராதிங்க, இது ராமர் கோயில் திறப்பு அன்னைக்கு யாருமே வராதிங்க அப்படின்னு பகிரங்கமாக அறிக்கை விடுறாரு. யாருமே வராதிங்க அப்படின்றார். இன்னொரு பக்கம் பாஜக தெரு தெருவாக வீதி வீதியாக இறங்கி என்ன பண்ணுது, அழைப்பு கொடுத்துட்டு எல்லாம் பாபர் மசூதி திறப்பு விழாக்கு வாங்கன்னு. அப்போ என்ன முரண்பாடுன்றார். இப்போ உங்கள் நீ ஆமாம், அதான் நான் என்ன சொல்கிறேன், இப்போ குகனை வந்து என் பையனுக்கு கல்யாணத்துக்கு குகன், என் பையன் கல்யாணம் குகன் பத்திரிக்கை கொடுக்குறேன், அழைப்பதை கொடுக்குறேன், ஆனால் வராதிங்க குகனுன்னா நீங்கள் எப்படி நினச்சிக்கிங்க?
ஆர்எஸ்எஸ் எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுக்குறாங்க. ரஜினி அம்மா கொண்டு கொடுத்துருக்காங்க. என்ன அண்ணன் எப்படி சொல்கிறாரு?
கேவலப்படுத்துகிறேன்னு நினச்சிக்கோ. அப்போ அந்த மாதிரி கேவலமான இது விஷயம் தான் சொல்றீங்க. வராதிங்கன்னு சொல்லி அறிக்கை கொடுத்துட்டு அழைப்பு கொடுக்குறீங்கன்னா இது என்ன, யாரை முட்டாளாக்க பார்க்குறீங்க நீங்கள்? சரி, அழைப்பு எல்லாரும் கொடுக்குறீங்க, தெருவில் ரோட்டில் கண்டவன் வந்தவன் போனவன் எல்லாருக்கும் கொடுக்குறீங்க. சரி, ஜனாதிபதிக்கு ஏன் கொடுக்கல அழைப்பு? அவங்கள வந்து ஏன் திறப்பு விழாவுக்கு முதன்மை ஏன் கூப்பிடல போய்?
நாடாளுமன்ற திருவிழாவுக்கே கூப்பிடல.
சரி, நாடாளுமன்றத்துக்கு கூப்பிடல, இது கோவில்.
இல்லை, அது அரசோடைய ப்ராப்பர்ட்டி தானேங்க. அவர் முதல் குடிமகள் அல்லவா?
அதான் சொல்கிறேன். அப்போது நீங்கள் உங்களுடைய சனாதனத்தினுடைய அந்த ஒரு அசிங்கத்தை நீங்கள் எப்படி உங்கள், அதாவது நீங்கள் நாங்கள்லாம் வந்து அதெல்லாம் ஒன்ஸ் அப் அந்த டைம் சனாதனம், ஒன்ஸ் அப் அந்த டைம் அந்த ஏற்றத்தாழ்வுகள், இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை அப்படின்னு வாயளவுக்கு நீங்கள் பேசிக்கிட்டாலும் இந்த 21ஆம் நூற்றாண்டில் கூட நீங்கள் அதை வெளிப்படுத்துகிறீங்கன்னு சொன்னால், அப்போ வந்து நீங்கள் வந்து முகலாய மன்னர்கள் ஆளும்போதோ அல்லது ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை ஆளும்போதோ உங்களுடைய சனாதனத்தினுடைய கொடுமை எந்த அளவுக்கு இருந்திருக்கும். அதனால தான் வந்து அந்த முகலாய மன்னர்களுக்கு இந்தியாவில் வாழக்கூடிய மக்கள் எல்லாம் அணி திரண்டு நின்னா, பக்கபலமாக நின்னா.
அந்த அளவுக்கு வந்து ஆங்கிலேயர்களுக்கு பக்க பலமாக இருந்தாங்களா இல்லையா?
இல்லை, முகலாயர் ஆட்சியில் எந்த முகலாய மன்னர்களும் வந்து நீங்கள் அரபு கற்றுக்கணும் உருது கற்றுக்கணும்னு சொல்லலை.
யாருமே சொல்லல.
அவங்கவுங்க மொழியில் பேசுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? எந்த அரபு நாடுகள் இருக்காங்க இல்லையா, அரபு மன்னர், அதாவது முகலாய மன்னர்கள் ஆண்டாங்க இல்லையா இந்தியாவை, எந்த மன்னருமே சரி இங்கேருந்து ஒரு பிடி மண்ணை கூட எடுத்துகிட்டு வெளிநாட்டுக்கு ஓடலை. இங்கேயே வாழ்ந்தான், 1க்கு 2 பொண்டாட்டியை காட்டினான், 10 15 பிள்ளைங்களை பெற்றான், இங்கேயே வாழ்ந்தான், இங்கேயே செத்தான், இங்கேயே மண்ணோட மண்ணாகி போயிட்டான். அவனுடைய சொத்து சுகம் எல்லாமே இங்கே தான் இருக்குது. யாருன்னா ஒரு ஆளை சொல்லுங்கள், வந்தார், ஆண்டார், இங்கேருந்து அடித்து கொள்ளை அடிச்சுட்டு போனாருன்னு சொல்லுங்கள். ஒரு ஆளே சொல்லுங்கள். முகலாய மன்னர்கள் எல்லாமே வந்தாங்க, ஆண்டாங்க, இங்கேயே பிறந்தாங்க, இங்கேயே வளர்ந்தாங்க. அவன் அவன் புள்ள அவன் புள்ள அப்படின்னு வாழ்ந்தாங்க, எல்லாம் வாழ்ந்துட்டு இங்கேயே முடிஞ்சு. ஒரு பிடி மண்ணை கூட இந்தியாவுடைய மண்ணை எடுத்துக்கிட்டு, இந்த பாரதத்தினுடைய மண்ணை எடுத்துக்கிட்டு அவன் போகல எந்த நாட்டுக்கும். அவங்கள நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க? ஒரு அவமான சின்னமாக தான் நீங்கள் வந்து செட்டு காட்டப்படுறீங்க. அதனுடைய எதிரொலி தான் இந்த பாபர் வந்து. ஒரு பக்கம் இவனுங்க என்ன சொல்கிறானுங்க, அகண்ட் பாரத்ன்றானுங்க, அகண்ட பாரத்ன்றானுங்க. அகண்ட பாரத்ன்னு சொன்னால் என்ன? பாகிஸ்தானு, பங்களாதேஷு, நம்ம பூட்டானு, எல்லாம் ஆப்கானிஸ்தான் உட்பட எல்லாமே சொல்றீங்க.
பூட்டான், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் கொண்டு போனாங்க.
அப்போ அந்த அகண்ட பாரத் ஒரு பக்கம் சொல்லிவிட்டு, அப்போ அந்த அகண்ட பாரத்தினுடைய ஒரு பகுதியிலேருந்து தான் பாபரே வந்தார். எது ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்தார் இல்லையா?
ம்
நீங்கள் தானே சொல்கிறீங்க அகண்ட பாரத்தாக இருந்தது இது, இதை வந்து துண்டு துண்டாக ஆயிடுச்சு, இதை விடக்கூடாது, மறுபடியும் அகண்ட பாரத் ஆக்கணும்னு நீங்கள் தானே ஒப்பாரி வைக்கிறீங்க.
ம் இல்லை, இந்த விஷயங்கள்லாம் மற்ற நாடுகளுடைய வெளியுறவுத்துறைக்கு தெரியுமா? ஃபாரின்.
இல்லை, நீங்கள் சொல்லிக்கிறீங்க, அது உண்மையாகவே இருக்கட்டும். அப்போ அந்த அகண்ட பாரத்தில் ஒரு பகுதி தான் ஆப்கானிஸ்தான். அந்த ஒரு பகுதியிலேருந்து வந்தவர் தான் பாபர் என்னும்போது பாபர் எப்படி வந்தேறி ஆகிடுவார் சொல்லுங்கள்? அப்போ முன்னுக்கு பிறன் இவங்களுடைய அந்த பித்தலாட்டத்தனத்தை பாருங்கள். நீங்கள் இந்து என்ற பேர் சொல்ல வந்து ஆங்கிலேயர்களால் வைக்கப்பட்ட சொல்லுன்னு இவனுங்களே சொல்லிக்குவானா. ஆனால் இந்துக்களே ஒன்று கூடுங்கன்னு வாங்கலாம். ஆனால் சனாதனத்தின் அடிப்படையில் தான் சட்டத்திட்டங்கள் கொண்டு வரணும்னு வாங்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள் முரண். இவங்க இந்துன்னு சொல்லிக்க, ஆனால் சனாதனம் தான் முக்கியமானது. இந்துஸ்தானுக்கு ஜெயன்னு சொல்ல மாட்டாங்களா, பாரத்க்கு ஜெயன்னு சொல்லுவாங்களா? இந்துஸ்தான் மாதாக்கு ஜெயன்னு சொல்ல மாட்டாங்களா, பாரத் மாதாக்கு ஜெயன்னு தான் சொல்லுவாங்களாம். இந்துஸ்தான் ஜனதா கட்சின்னு வச்சுக்க மாட்டானா, பாரதிய ஜனதா கட்சின்னு தான் வச்சுக்குவானா. இந்தியான்றதை கூட எடுத்துகிட்டு பாரத்துன்னு தான் வைப்பானா, அது கூட இந்துஸ்தான் வைக்க மாட்டானா. எப்படி இருக்குது பாருங்கள் உன்னுடைய அந்த. அப்போது அந்த பாரத் அது வந்து சனாதனத்தினுடைய சொல்லாடல், அது அதை தான் அவனுக்கு முதன்மைப்படுத்துவானுங்க. அப்போ இந்துஸ்தான் என்றது வந்து அவங்களுக்கு தேவையில்லை. ஆனால் இப்போ தேவை, இந்துக்களே ஒன்று கூடுங்கன்றதுக்கு அது இப்போ தேவை, பயன்படுத்துகிறான். ஆனால் அவனுக்கு இந்துக்கு சம்மந்தமே இல்லை.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு மிக்க நன்றி சார்.
நன்றி.